மகாலட்சுமியின் 108 போற்றி துதிகள். ஓம் அலர்மேல் அமர்ந்த அன்னையே போற்றி. ஓம் அழகுடைய தெய்வம் மானவளே போற்றி. ஓம் அழிவிலா செல்வம் அளிப்பவளே போற்றி. ஓம் அன்புரு கொண்டு திகழ்பவளே போற்றி. ஓம் அருள் வடிவான அம்பிகையே போற்றி. ஓம் அரங்கன் திருமார்பில் இருப்பவளே போற்றி. ஓம் அன்பர் தமக்கருள் ஆதிசக்தியே போற்றி. ஓம் அஞ்சாத நெஞ்சம் கொண்டவளே போற்றி. ஓம் அரும்பொருள் அனைத்தும் அளிப்பாய் போற்றி. ஓம் அந்தமில்லா பரம்பொருள் ஆனவளே போற்றி. ஓம் அங்கமதில் அமர்ந்தருள் செய்பவளே போற்றி. ஓம் அலர்மேல் மங்கை தாயே போற்றி. ஓம் அன்புடையார் இல்லம் இருப்பாய் போற்றி. ஓம் ஆனந்த நிலையத்தில் அமர்ந்தவளே போற்றி. ஓம் ஆகமங்கள் போற்றும் அம்பிகையே போற்றி. ஓம் ஆதவன் தொழுதேற்றும் தேவியே போற்றி. ஓம் ஆம்பலில் வாழுகின்ற அன்னையே போற்றி. ஓம் ஆலவாயமக்காதரவு தருவாய் போற்றி. ஓம் ஆதாரமான தெய்வம் ஆனாய் போற்றி. ஓம் ஆணவம் அகற்றி அருள் தரும் அன்னையே போற்றி. ஓம் ஆறுதலை அளிக்க வல்ல அஞ்சுகமே போற்றி. ஓம் ஆலகாலத்தை அமுதாக்கி அருளியவளே போற்றி. ஓம் ஆழியில் துயின்ற அன்னையே போற்றி. ஓம் ஆவாரம் பூச்சூடி மகிழ்வாய் போற்றி. ஓம் ஆக்கலும் அழிவின்றி காப்பவளே போற்றி. ஓம் ஆனந்த வாழ்வருள் தேவி போற்றி. ஓம் இன்பம் பலவாயிருப்பாய் போற்றி. ஓம் லக்ஷ்மியே போற்றி. ஓம் இல்லமெங்கும் இருந்து அருள்பவளே போற்றி. ஓம் இதமாயின்பம் அளிப்பாய் போற்றி. ஓம் இன்னல் அகற்றிடும் இன்ப வல்லியே போற்றி. ஓம் இவ்வுலகாளும் பேரானந்த அரசியே போற்றி.
ஓம் இறைவன் இதயத்தில் அமர்ந்தவளே போற்றி. ஓம் இம்மையிலும் மறுமையிலும் துணையாவாய் போற்றி. ஓம் இகவாழ்வில் இன்பம் அளிப்பவளே போற்றி. ஓம் இன்முகத்துடன் காட்சி தருவாய் போற்றி. ஓம் இன்னிசையால் பாட்டை ஈவாய் போற்றி. ஓம் இசைக்கவிதனை எனக்குத் தருபவளே போற்றி. ஓம் ஈயும் பண்பினையுடையவளே போற்றி. ஓம் ஈரேழு உலகிற்கு முதல்வி போற்றி. ஓம் ஈனமிகு பிறவியை தவிர்ப்போய் போற்றி. ஓம் ஈசுவதற்கு என்றே பிறந்தாய் போற்றி. ஓம் ஈரமுள்ள நெஞ்சு உடைய நாயகியே போற்றி. ஓம் ஈவாரில்லம் அமர்ந்தாய் போற்றி. ஓம் ஈரெட்டில் பலனை ஈவாய் போற்றி. ஓம் ஈன்றெடுத்த எமது தாயே போற்றி. ஓம் உலகத்தில் செல்வம் அளிப்பாய் போற்றி. ஓம் உகந்து வரமளிக்கும் முத்தமியே போற்றி. ஓம் உயிர்களில் உயிராயிருப்பவளே போற்றி. ஓம் உசிதமாய் திருமலையில் உதித்தாய் போற்றி. ஓம் உதயமாய் உதிக்கின்ற உன்னதமானவளே போற்றி. ஓம் உண்மையின் உறைவிடம் மானவளே போற்றி. ஓம் உன்னியத்தோன் மார்பில் உறைபவளே போற்றி. ஓம் உலகெல்லாம் தொழுதிடும் முத்தமியே போற்றி. ஓம் ஊக்கம் எமக்களிக்கும் முத்தமியே போற்றி. ஓம் ஊட்டியே அமுதால் வளர்த்தவளே போற்றி. ஓம் ஊன் உடையுலகுக்கு அளிப்பாய் போற்றி. ஓம் ஊர் நடுவில் அமர்ந்திட்ட உகந்தவளே போற்றி. ஓம் ஊழ்வினை மாற்றிடும் வல்லவளே போற்றி. ஓம் ஊழியம் செய்யத் தூண்டிய உத்பவியே போற்றி. ஓம் ஊருணியாய் உள்நடுவே இருப்பாய் போற்றி. ஓம் ஊக்கமும் ஆக்கமும் தருவாய் போற்றி. ஓம் ஊரறிய எம்மை காக்கும் தாயே போற்றி.
ஓம் எக்காலத்திலும் இருக்கும் என் அன்னையே போற்றி. ஓம் எள்ளளவும் குறையில்லாது காப்பாய் போற்றி. ஓம் எல்லோரும் வணங்கிடும் தெய்வமே போற்றி. ஓம் எல்லையில்லா இன்பம் தருபவளே போற்றி. ஓம் என்றும் எம்முள்ளத்தில் இருப்பாய் போற்றி. ஓம் எண்ணத்தில் நிறைந்து எம்மை காப்பாய் போற்றி. ஓம் ஏகசக்கரபதியான என் தாயே போற்றி. ஓம் ஏக்கம் அகற்றிடும் அன்னையே போற்றி. ஓம் ஏணியாயிருந்தென்னை ஏற்றுவாய் போற்றி. ஓம் ஏற்றமதை அளித்திடவே வந்தருள்வாய் போற்றி. ஓம் ஏதிலார் குற்றங்களைக் களைந்தருள்வாய் போற்றி. ஓம் ஏழுலகாளும் என் அன்னையானவளே போற்றி. ஓம் ஏரம்பனை மருகனாய்க் கொண்டவளே போற்றி. ஓம் ஐயம் அகற்றி அருள்கின்ற தாயே போற்றி. ஓம் ஐங்கரனுக்கு உகந்து வரம் அளித்தாய் போற்றி. ஓம் ஐம்பொறியாய் திகழும் அன்னையே போற்றி. ஓம் ஐயமில்லா வாழ்வை அருள் விடுவாய் போற்றி. ஓம் ஐஸ்வர்யம் ஈயும் அம்பிகையே போற்றி. ஓம் ஐயப்பாடறியாத அன்னையானவளே போற்றி. ஓம் ஒப்புவமையில்லா ஒருவளே போற்றி. ஓம் ஒருங்கு சேர் நற்கவியை நல்குவாய் போற்றி. ஓம் ஓயிலாய் பக்தர் மனம் அமர்ந்தாய் போற்றி. ஓம் ஒருமை மகளாயிருப்பவளே போற்றி. ஓம் ஒளிர்வு நிறையுடைய உத்தமியே போற்றி. ஓம் ஒற்றுமை குலையாமல் காத்திடுவாய் போற்றி. ஓம் ஒறுத்தல் அறியாத ஒருவளே போற்றி. ஓம் ஓமென்னும் சொல்லில் உதித்தவளே போற்றி. ஓம் ஓயாத கவலையை ஒழிப்பாய் போற்றி. ஓம் ஓரெட்டு லக்ஷ்மியாய் திகழ்வாய் போற்றி. ஓம் ஓர் குறையுமில்லா வரம் அளிப்பாய் போற்றி. ஓம் ஓயாமல் பக்தர் குறைகள் களைவாய் போற்றி. ஓம் ஓதிய வழியில் நின்றிட அருள்வாய் போற்றி. ஓம் ஓடம் போன்று வாழ்வை சீரமைப்பாய் போற்றி. ஓம் ஓதும் வேதமதை எனக்கு உரைப்பாய் போற்றி.
ஓம் ஓதாது உணர்ந்திடவே செய்வாய் போற்றி. ஓம் ஓதவக் கடலினில் உறங்குவாய் போற்றி. ஓம் ஓமம் செய்திடவே உதவிடுவாய் போற்றி. ஓம் ஓதிய கவையனைத்தும் உலகறியச் செய்வாய் போற்றி. ஓம் ஓய்வின்றி உழைத்திடும் உத்தமியே போற்றி. ஓம் ஓச்சமெனும் கீர்த்தினை அளிப்பாய் போற்றி. ஓம் ஔடதமாயிருந்து நோய் தீர்ப்பாய் போற்றி. ஓம் ஔவையைப் போல் அமர்ந்து அருள்கின்றாய் போற்றி. ஓம் ஔபாசனம் செய்ய அருளுவாய் போற்றி. ஓம் ஔவையின் பொன்மொழி போல் வாழ்த்துவாய் போற்றி. ஓம் ஔவியம் அகற்றும் அலைமகளே போற்றி.